சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கரம் என்ன பலன்களை தரப்போகிறது? நல்ல காலத்திலே சனி உங்களுக்கு பிரச்சனை. என்ன, சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது, இவர் வக்கரமாகிறார். அப்படிங்கும்போது என்ன, ஆறு ஏழு கூடியவர் எட்டாம் வீட்டில் மறையும் பொழுது கஷ்டங்களை தருகிறார். ஒரு விஷயம் என்னவென்றால் நண்பர்களே, ஏற்கனவே அவர் கஷ்டங்களை கொடுக்க ஆரம்பிச்சாச்சு மே மாதம். எப்போ? ஆறு ஏழு கூடியவர் எட்டாம் வீட்டில் மறைந்து கஷ்டங்களை தர ஆரம்பிச்சாச்சு. ஆனால் இந்த எட்டு எட்டாம் இடத்து சனி வக்கரமாவதால், எட்டாம் இடத்து சனி வக்கரமாவதால் அது அத்தனையும் பாசிட்டிவாக மாறப்போகிறது. ஆறும் ஏழும் நல்லா போகுது. ஸோ ஆறும் ஏழும் நல்லா ராசிக்காரர்கள் வாழ்க்கை தலைகீழ மாறப்போகுது. உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கரம் என்ன பலன்களை தரப்போகிறது? நல்ல காலத்திலே சனி உங்களுக்கு பிரச்சனை. என்ன, சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது, இவர் வக்கரமாகிறார். அப்படிங்கும்போது என்ன ஏற்படும்? வக்கரமான நல்லது தானே. காரணம் என்னன்னா, சனி உங்களுக்கு எதிரி, அந்த ஆள் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு பிரச்சனை, வக்கரமாயிட்டாருன்னா சந்தோஷம். சார், சிம்மராசிக்காரங்களுக்காக மட்டும்தான் இந்த சனி வக்கரம் என்பது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். காரணம் என்னவென்றால், அஷ்டம சனியாக இருக்கிறார் சனி பகவான். சனி பகவான் அஷ்டம சனியாக இருக்கிறார். அஷ்டம சனி கஷ்டங்களைத்தான் தரும் என்பது விதி. அஷ்டம சனி கஷ்டங்களைத்தான் தரும். ஆறு ஏழு கூடியவர் எட்டாம் வீட்டில் மறையும் பொழுது கஷ்டங்களை தருகிறார். ஒரு விஷயம் என்னவென்றால் நண்பர்களே, ஏற்கனவே அவர் கஷ்டங்களை கொடுக்க ஆரம்பிச்சாச்சு மே மாதம். எப்போ? ஆறு ஏழு கூடியவர் எட்டாம் வீட்டில் மறைந்து கஷ்டங்களை தர ஆரம்பிச்சாச்சு. ஆனால் அந்த எட்டு எட்டாம் இடத்து சனி வக்கரமாவதால், எட்டாம் இடத்து சனி வக்கரமாவதால் அது அத்தனையும் பாசிட்டிவாக மாறப்போகிறது. ஆறும் ஏழும் நல்லா போகுது. ஸோ ஆறும் ஏழும் நல்லானா என்ன ஆகும்? இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த சனி அஷ்டம சனியான போது நிறைய பேருக்கு வேலை போயிருக்கும். நிறைய பேருக்கு வேலை போயிருக்கும். நீ என்னடா எனக்கு சொல்கிறது, நான் என்னடா உன் பேச்சை கேட்கறது போன்றவைகள்லாம் ஏற்பட்டிருக்கும். வேலை இழக்கக்கூடிய அம்சங்கள் எல்லாம் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஆறு ஏழு கூடியவர், ஆறுங்கிறது ரண ருண ரோக சத்ருஸ்தானம். என்னன்னே தெரியல சார், இனம் புரியாத வியாதி, ஒரே வியாதி, என்னன்னே தெரியல, ஒரே கஷ்டமாக இருக்குது, உடம்பு ஒரே பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருக்குது. ஆறுனா என்ன? சனினா ரோகம், ரோகம்னு பேர். ரோகம்னா வியாதி. அப்போ அந்த ரோகம்னா என்ன? கை கால் வலி, முக்கியமாக கால் வலி. சனினாலே கால் வலி. கால் எதுக்கு வலிக்குதுன்னே தெரியல சார், வலிச்சுக்கிட்டே இருக்குது, கால் வீங்கி போயிடுது போன்றவைகள்லாம் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தீமை பயன்கள். ஆறு ஏழு கூடியவர் எட்டாம் இடத்திலே வக்கரமாகும் பொழுது இதெல்லாம் ஏற்படும். எட்டாம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வக்கரமாகின்ற இடம். அப்போ ஆறு வக்கரமாகும் போது வியாதி, கடன், கஷ்டம் போன்றவை. சரி, கடனை சரி பண்ணிடுறீங்க, எப்படியாவது கடனை திருப்பி கொடுத்துட்றீங்க.
எப்படியாவது கடனை திருப்பி கொடுத்துட்றீங்க. ஏழு கூடியவர் வக்கரமாகும் பொழுது திருமண வாழ்க்கை சரியாயிடுது. ரொம்ப நாளாக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சார், அழகே சுகமா, ரொம்ப நாளாக பிரிஞ்சிட்டு இருந்தாங்க சார். எனக்கு என் ஒய்ஃபுக்கும் ஒரே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், என்னன்னே தெரில, எதுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தெரில, நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சே இருக்கோம் ரொம்ப நாளாக. அந்த பிரிவு துயரெல்லாம் சரியாகும், அந்த பிரிவெல்லாம் சரியாகும். ஏழு கூடியவர் வக்கர நிவர்த்தி பெறும் பொழுது, வக்கரம் பெறும் பொழுது, அதாவது எட்டுல இருந்து வக்கரம்னா அது அப்போ அது அர்த்தம் அதுதான், ஏழு பாசிட்டிவாக போகிறது. நிறைய பேருக்கு ஃபாரின் போகணும், லண்டன் போகணும், அமெரிக்கா போகணும், வெளிநாடுகளில் போய் அப்படியே சாதிக்கணும் போன்ற எண்ணம் உடையவர்களுக்கெல்லாம் வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்க போகிறது. ஃபாரின் போகிறீங்க, தட்டி தூக்குறீங்க, உங்கள் காட்டில் மழை, வெளிநாட்டு யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்கு சில பேர்லாம் நினப்பு பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் அங்கே போகணும், இங்கே போகணும், வெளிநாட்டுக்கு போகணும், இப்படி எக்ஸ்போர்ட் பண்ணணும் போன்ற கனவுகள் இருக்கும். சில பேருக்கு இன்னும் சில பேருக்கு இந்த லண்டன் போகிறவங்களாம் அந்த லாட்ரியில் உழவு மாட்டேங்குது சார், சீட்டு மாதிரி இது மாதிரி போடுவாங்க, குழுக்கள் மாதிரி, அதில் செலக்ட் ஆனால் தான் சார் இந்த கண்ட்ரியில் எலிஜிபிலிட்டின்னு சொல்கிறாங்க. சரியா லூசு பிள்ளாக இருக்கா, தகுதி தேர்வில் செலக்ட் பண்ணுவான்னு பார்த்தா வந்து லக்கி கார்டு மாதிரி செலக்ட் பண்ணுறாங்க சார். இது என்ன சார் புதுசாக இருக்குது, லக்கியில் செலக்ட் ஆனால் தான், அப்போ நான் எதுக்கு சார் படித்தேன்? நியாயமான கேள்வி. ஆனால் அந்த கண்ட்ரி ரூல்ஸ் அந்த மாதிரி. அவர்களுக்கெல்லாம் பொன்னான காலம். அந்த நூறு பேர் இப்போ ரொம்ப நாளாக உட்காந்துருப்பான், அவனுக்கு அந்த இது உழவே விழாது லாட்ரி. இப்போ திடீர்னு வந்திருப்பான் பார்த்தீங்கன்னா லாட்ரி விழுந்துடும். யூகே சிட்டிசன் ஆகிட்டேன் சார், நான் வந்து இதாகிட்டேன், அமெரிக்கா போயிட்டேன். அந்த வெளிநாட்டு மோகம் ஏழு கூடிய ஒரு வக்கர நிவர்த்தி வக்கரமாகும் பொழுது, ஏழு கூடிய ஒரு எட்டிலிருந்து அது வக்கரமாகும் பொழுது வெளிநாடு செல்லும் வாய்ப்பு ஏற்படுகிறது. நிறைய நிகழ்ச்சிகள் நான் பார்த்துருக்கேன் சார். இந்த மாதிரி நான் ஃபாரின் ட்ரை பண்ணேன் சார், எனக்கு கிடைக்கவே இல்லை, நான் எப்படி போகிறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை, திடீர்னு தெய்வமாக எனக்கு அனுகிரகம் பண்ணுச்சு, எனக்கு ஒரு வார்த்தை கிடைச்சிது, அப்புறமா நான் வாழ்க்கையில் பெரிய ஆளாயிட்டேன், முன்னுக்கு வந்துட்டேன். இதெல்லாம் தன்னால் ஏற்படும். ஏன்னா ஆறு ஏழு கூடியவர் வக்கரம் பெற்று சரியாகும் பொழுது ஃபாரின் போகிறதுக்கு இப்போ தகுதி தேர்வுகள் எழுதி போகிறது ஒரு ஒரு கேட்டகரி அப்படின்னா, வெளிநாட்டில் இருக்கிற நண்பர்கள் எதேச்சியாக ஃபோன் பண்ணேன் சார், ஸ்கூல் ஃப்ரெண்டு எதேச்சியாக ஃபோன் பண்ணேன், எங்கடா இருக்கேன்னு கேட்டேன், நான் அமெரிக்காவில் இருக்கேன்னு சொன்னான். என்னையும் கூப்பிட்டுக்கடா ப்ளீஸ்டான்னு கேட்டேன். சரி கிளம்பி வந்துடுறான்னா டக்குன்னு போனால் அவ்வளோதான், வாழ்க்கையை மாறி போச்சு, இப்போ நான் அமெரிக்காவில் இருக்கேன் சார். வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் ஆட்டத்தை கலைச்சி போட்டுருது. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் வாழ்க்கையை நம்ம நம்ம முடிவு பண்ணுறோன்னு, கிடையவே கிடையாது. வாழ்க்கை தான் நம்மளை முடிவு பண்ணுது. நம்மளை எங்கே எங்கே எப்படி எப்படி வைக்கணும்னு கடவுள் நிர்ணயிக்கிறார். நம்ம நிர்ணயிக்கிறதே கிடையாது, கடவுள் தான் நிர்ணயிக்கிறார். நிறைய நேரங்களில் நம்ம எடுக்கிற முடிவெல்லாம் நம்ம எடுக்கிற முடிவு நினச்சிட்டு இருக்கோம், கிடையவே கிடையாது. நம்ம எடுக்கிற முடிவெல்லாம் கடவுள் எடுக்கிற முடிவு.
வாழ்க்கையிலே நண்பர்களே, அடுத்த நொடி என்ன நடக்கும் என்று தெரியாத அற்புதம்தான் வாழ்க்கை. வாழ்க்கை என்பதை ஒரு வரியில சொல்லணும்னா அடுத்த நொடி என்ன நடக்கும் என்று தெரியாத அற்புதம். ஏழு கூடையவன் வக்கரம் பெறும் பொழுது, எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது ஃபாரின் போகிற யோகங்கள் வருகிறது. சில பேர் வெளிநாட்டில் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஜாப்லாம் பண்ணுவீங்க. இங்கேருந்து பொருட்களை ஏற்றுமதி பண்ணுறேன் சார், சரியான ரேட் எனக்கு கிடைக்கவே இல்லை, நல்ல கண்ட்ரியாக எனக்கு கிடச்சிது, யூரோப் கண்ட்ரியாக கிடச்சிது, இப்போ எனக்கு எல்லாமே இதில் கொடுக்குறாங்க, யூரோவில் கொடுக்குறாங்க. ரியாலில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், இப்போ யூரோவில் பண்ணுறேன். வாழ்க்கையினுடைய அடுத்த படிநிலை. பெரிய பெரிய மனிதர்கள் கான்ட்ராக்ட் கிடைக்கிறது. ஏழாம் இடம் என்பது கூட்டுத் தொழில்னு பேர். பெரிய பெரிய மனிதர்கள் கான்ட்ராக்ட் கிடைக்கிறது. ஒரு பெரிய கம்பெனியோட வைஸ் பிரசிடென்ட் சார் அவர், அவர் நம்ம கூட பண்ணுறாரு. தெரிய ஒரு சமீபத்தில் ஒருத்தர் அப்படி தான் சார், நம்ம ம பெரிய ஆள் ஒருத்தர் பேர் சொல்லி இந்திய நாட்டில் அவரோட டீம் இங்கே ஒர்க் பண்ணுறாங்க சார், அவரோட சேர்ந்து நான் மேன் பவர் கன்சல்டன்சி பண்ணுறேன். என்ன அவரோட டீம் ஒர்க் பண்ணுறாங்களா? ஆமாம் சார், அவருக்கு மொத்தம் மா ஒரு நாளைக்கு ஆயிரம் மேன் பவர் தேவையா, நான் தான் சார் சப்ளை பண்ணுறேன். ஆயிரம் மேன் பவர் ஒரு நாளைக்கு பண்ணுறீங்களா? ஆமாம். வாழ்க்கையில் யாருக்கு என்ன பாக்கியம் கிடைக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் அதை நோக்கிய தேடல், நான் இந்த தொழிலில் பெரிய ஆளாவேன், நான் இந்த தொழிலில் ஜெயிப்பேன் அவர் நினச்சிட்டு இருந்த அந்த தேடல், அந்த தேடல் என்ன சக்ஸஸ் ஆகுது. ஆக சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கை தலைகீழ மாறப்போகுது. பெரிய அளவு போறீங்க, மிகப்பெரிய பிரம்மாண்ட உயரங்கள் எல்லாம் தொட போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நம்ம ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.